வணக்கம். அம்மாவின் குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம் கஷ்டத்திற்கும் தரித்திரத்திற்கும் வீட்டில் இருக்க சில பொருட்கள் தான் காரணம் என்பது தான் ஐதீகம். அவை எந்தெந்த பொருட்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை போல பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் தயவு செய்து அதை உடனே அப்புறப்படுத்தி விடுங்க. பார்ப்போர் அனைவரும் இந்த வீடியோ பிடித்திருந்த லைக் பட்டனையும் பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பட்டனையும் அழுத்தின எங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள இது ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ குறித்தான உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல பதிவு செய்த உங்கள் கருத்து எங்களை மேம்படுத்தி கொள்ள உதவும். வாருங்கள், நம் தரித்திரத்துக்கும் கஷ்டத்துக்கும் வீட்டில் இருக்க என்னென்ன பொருட்கள் காரணங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நட்ராஜர் சிலை. பொதுவாக நட்ராஜர் சிலையும் படத்தையும் வீட்டில் வைக்கக்கூடாதுங்கிறது முதல் பாயிண்ட். எதுக்காக இதை சொல்கிறாங்கன்னா, நட்ராஜருங்கிறது சிவன் கோபமாக இருக்கும்போது எடுத்த அவதாரமாக. அது வீட்டில் இருக்கிறது நல்லதில்லை. வீட்டில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி ஏற்பட்டு தரித்திரம் தாண்டவம் ஆடுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதை போல் நட்ராஜர் படம் அல்ல சிலை உங்கள் வீட்டில் இருந்த அதனை தூக்கி தெருவில் போடாமல் பக்கத்தில் உள்ள கோவிலில், அதுவும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தவிர்த்து மற்ற நாட்களில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. இதே போல் தான் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பழனி முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்கிற படம். பொதுவாக முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்க படத்தை யாரும் வீட்டில் வைக்கிறதில்ல. அப்படி யாராவது வச்சுருந்தீங்கன்னா அதனையும் எடுத்துக்கொண்டு போய் கோவிலில் வச்சுட்டு வந்துடுங்க. அதே போல் தான் விநாயகர் கோபமாக உள்ள கந்திருஷ்டி படம், இதை வீட்டில் வைக்கவே கூடாது. சரியா? தயவு செய்து இதுமாரி இருந்துச்சுன்னா எடுத்து மாற்றிடுங்க. இதை போல் விநாயகர் கோபமாக உள்ள கந்திருஷ்டி படம் வச்ச யாரும் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. அப்புறம் மகாபாரதம். இந்த மகாபாரதம்ங்கிறது ரொம்ப புனிதமான நூலாக எல்லாராலையும் கருதப்பட்டாலும் அதில் சண்டை, போர், சச்சரவுகள்லாம் ரொம்ப அதிகம். அதுவும் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை இதெல்லாம் ரொம்ப அதிகம். அதனால் மகாபாரத புத்தகத்தை யாரும் வீட்டில் வைக்கிறதில்ல. வச்சு அண்ணன் தம்பிகளுக்குள்ள, சொந்த பந்தத்துக்குள்ள, பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்று வீட்டுக்காரன், நண்பர்கள் இவங்களுக்குள்ளலாம் சண்டை வருங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் மகாபாரத புத்தகத்தை யாரும் வீட்டில் வைக்கிறதில்ல. அதே போல தான் மகாபாரத கதையில் வரும் சித்திரங்களை வீட்டில் வச்சுருந்தாலும் அதனையும் கொண்டு போய் கோவிலில் வச்சுட்டு வந்துடுங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த விலங்குகள், மனிதர்கள் அவங்க அதிக கோபத்தோடு இருக்கிற படத்தை வீட்டில் வைக்கவே வைக்காதீங்க. இது ஒரு எதிர்மறையான எண்ணத்தை தூண்டி தரித்திரம் தாண்டவமாட வழி செய்துவிடும். ஓடும் நதிநீர் படங்கள், இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. தயவு செய்து அந்த மாதிரி ஓடும் நதிநீர் படத்தை வீட்டில் மாட்டவே மாட்டாதீங்க. நம்மளோட ஐதீகம் என்னென்னா, இந்த மாதிரி ஓடும் நதிநீர் படம் இருந்தால் வீட்டில் பணம் தங்காது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல தான் தாஜ்மஹால் பொம்மையோ ஃபோட்டோவோ வீட்டில் வைக்காதீங்க.
ஏன்னா தாஜ்மஹால்ங்கிறது ஒரு இறந்தவர் நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவிடம்தான். தயவு செய்து அது அழகாக இருந்தாலும் வீட்டில் மாட்டக்கூடிய பொருள் இல்லை. இதை தவிர தினசரி வீட்டில் நாம் செய்கிற செயல்கள் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அந்த செயல்களும் வீட்டில் தரித்திரம் தாண்டமாட வழிவகை செய்கிறது. அதனையும் என்னன்னு பார்க்கலாம். அதனையும் கொஞ்சம் சரி செய்யுங்க. தரித்திரத்தை விரட்டலாம், ஐஸ்வர்யத்தை பெருக்கலாம். அது என்னென்ன செயல்கள்ங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல இரவில் தயிர் சாப்பிடக்கூடாதுங்கிறது நம்மளோட தொன்று தொட்டு நிலவி வரும் ஒரு பழக்கம். அப்படி இரவில் தயிர் சாப்பிட்டால் சாப்பிட்றவங்க அந்த லக்ஷ்மியோட கணவர் விஷ்ணுவே ஆனாலும் லக்ஷ்மி அவரை விட்டு போயிடுவாருங்கிறது நம்மளோட ஐதீகம். அடுத்தது, இந்த கழுவப்படாத எச்சல் சமையல் பாத்திரங்களை ரொம்ப நேரமாக போட்டு வச்சுருப்பாங்க. அடுத்த நாள் வேலைக்காரி வர வரையும் போட்டு வச்சுருப்பாங்க சிங்கில். இதுவும் ரொம்ப தவறான பழக்கம். இப்படி இருந்தாலும் நல்லதில்லை. தரித்திரம் தாண்டவமாட தான் செய்யும், கடன்கள் அதிகமாகத்தான் செய்யும். அதை போல் காப்பி டீ குடித்த கப்புக, எச்சில் பொருட்கள், இந்த தட்டுகள் இதெல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க ஹாலில், பெட்ரூமில். இதுவும் ரொம்ப தவறான பழக்கம். இப்படி உங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் இருந்தால் தயவு செய்து மாற்றுங்க. அதுமாரி வீட்டில் பெண்கள் விளக்கேற்றாமல் ஆண்கள் விளக்கேற்றுவதும் தவறு. முடிஞ்சவரை பெண்கள் விளக்கேற்றுவது தான் சரி. அப்புறம் இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தலைமுடி இருக்கு இல்லையா, அது காற்றுல பறந்துகிட்டே இருக்கும் வீட்டில் அங்கங்கே அங்கங்கே. அது யாரும் எடுத்துக்கொண்டு போயும் ஒரு இடத்துல போடவும் மாட்டாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் பழகி போயிடுச்சு அவங்களுக்கு. இந்த மாதிரி யார் வீட்லையாவது தலைமுடி பறந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அங்கே லக்ஷ்மி கண்டிப்பாக வரமாட்டா. இது எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் சூரியன் மறைவுக்கு பின்னாடி வீட்டை பெருக்குவது துடைப்பது தவறு. இதனால் வீட்டில் இருக்க லக்ஷ்மி வெளியில் போயிடுவாங்கிறது நம்பிக்கை. அப்புறம் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சில வீட்டில் இந்த பைப்பில் தண்ணி கொட்டிக்கிட்டே சொட்டிக்கிட்டே இருக்கும், இல்லைனா கொட்டிக்கிட்டே இருக்கும். கொட்டாது, கொட்டினா அவங்க வீடு ஃபுல்லாக ரொம்பிடும், ஆனால் சொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த சொட்டுறதை போய் மூடவும் அந்த பைப்பை மூடவே மாட்டாங்க. தயவுசெய்து உங்கள் வீட்டில் பைப் சொட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா உடனே மூடுங்க. தண்ணி வேஸ்ட் ஆகிற வீட்டில் லக்ஷ்மி வரமாட்டா, பணம் சேராது என்பது ஒரு ஐதீகம். இப்போ உங்கள் வீட்டில் பைப்பு ரிப்பேர்னு சொன்னேன், தயவுசெய்து இந்த பைப்பை உடனே சரி செய்யுங்க. தண்ணி சொட்டா சொட விடாதீங்க, சரியா? அடுத்தது இந்த ஓடாத கடிகாரம். இது தொல்லை. ஆல்மோஸ்ட் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு வீட்டில் ஒரு ஓடாத கடிகாரமாவது இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் மூணு நாலு கடிகாரம் வச்சுருப்பாங்க. ஒன்றுக்கு மட்டும் பேட்டரி போட்டு ஓட விடுவாங்க, மீதி ரெண்டு மூணுக்கு பேட்டரி கூட மாட்ட மாட்டாங்க. ஏன்னா அது அவங்கள பொறுத்தவரை இது வேஸ்ட்டு. தயவுசெய்து அதுமாதிரி பண்ணாதீங்க. ஓடாத கடிகாரம் தரித்திரத்திற்கான ஒரு மிகப்பெரிய காரணம். அதுமாதிரி ஓடாத கடிகாரம் இருந்தால் உங்களை சோர்வாக்கி வேலை செய்ய விடாமல் பயங்கர கஷ்டப்படுத்தும். பாருங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள், இது ரொம்ப கெடுதலான விஷயம். அதுமாதிரி ஓடாத கடிகாரம் இருந்தால் உடனே பேட்டரியை வாங்கி போடுங்க. இல்லை அது ரிப்பேர் ஆன கடிகாரம் இருந்தால் போய் ரிப்பேர் செஞ்சுட்டு வாங்க. இல்லை ரிப்பேர் பண்ணுறது காசு பிடிச்சி காசுக்கு பிடிச்ச கேடுன்னு நினச்சிங்கன்னா அதை முதல்ல தூக்கி போடுங்க. ஓடாத கடிகாரம் வீட்டில் வைக்கவே வைக்காதீங்க.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஈர துணிகளை உடனே துவைச்சிடணும். ஈர துணிகளை போடக்கூடாது. இந்த ஈர துணிகளை அப்படியே போட்டு வச்சுருந்த உங்கள் வீட்டில் வெகு சீக்கிரம் ஒரு துக்ககரமான நிகழ்வு நடக்க போகுதுங்கிறதுக்கு இது ஒரு சிம்டம். தயவுசெய்து ஈர துணிகளை இனிமேல் வீட்டில் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா துக்ககரமான நிகழ்வு ஒன்று வீட்டில் சீக்கிரம் நடக்கும். அதே போல் தான் இந்த உப்பு, பால், சர்க்கரை, அரிசி இது வீட்டில் இல்லைன்னே சொல்லக்கூடாது. அதனால் தீர்ற வரையும் வாங்காமையே இருக்கக்கூடாது. எப்போ எப்போதுமே வீட்டில் உப்பு, பால், சர்க்கரை, அரிசி இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் இதை வந்து தீர்றதுக்கு முன்னாடியே வாங்குங்க. செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தால் நாம் தங்குற வீட்டில் தரித்திரம் பர்மனண்ட்டாக தங்கிரும். லக்ஷ்மி பர்மனண்ட்டாக வெளில போயிடுவா. ஸோ இந்த இந்த மாதிரி செயல்களை தயவு செய்து ஸ்டாப் பண்ணுங்கள். வீட்டில் லக்ஷ்மி வெகு விரைவில் வந்து ஐஸ்வர்யம் தாண்டவமாட தொடங்கும். நன்றி, வணக்கம்.